வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Maggi தான் செய்ய போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ஒரு 4 பேத்துக்கு கிண்ட போகிறனால 5 Maggi எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் எடுத்து சுடு தண்ணி வச்சு அதை வேக வச்சுக்கோங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஆனியன் சேர்த்துக்கலாம். பொட்டேட்டோ, டொமேட்டோ மூணையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் இது ஓரளவு வேகிற தட்டிக்கும் நம்ம இப்போ கொஞ்சம் அதை கிண்டிக்கலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் முட்டை சேர்த்துக்கங்க ஃப்ரெண்ட். இது வந்து அடிஷ்னல் தான். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அத்தனை சேர்த்துக்கலாம். முட்டை வேகிற தொட்டிக்கும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முட்டை வெந்துருச்சு. இதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அடிஷ்னல் தான். தேவையான அளவு காரம், சிக்கன் பொடி உங்களுக்கு தேவையான அளவு. சாப்பாடுக்கு வந்து ஒரு வெஞ்சனமாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே போட்டுக்கலாம். கொடுத்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வச்சிருக்க முட்டையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் மசாலா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுவையான Maggi நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க.